தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன.
நாளை சமூக நீதி நாள், அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள். இதை ஒட்டி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கின்ற ஒரு முக்கிய விளம்பரத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய சில வரிகளை பதிவிட்டிருக்கிறார்கள். 1000 ஆண்டு மடமையை பொசுக்கிய தந்தை பெரியாரின் அறிவு தீதான் நம் பாதைக்கான வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் சமத்துவ உலகத்தை நிறுவுவதே நமது தலையாய பணி என்று தமது கருத்தை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாளை திருச்சியில் தந்தை பெரியாரின் சிலைக்கு மரியாதை செய்து சமூக நீதி நாள் உறுதிமொழியை ஏற்கிறார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் இந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. இதையொட்டி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வெளியிட்டுள்ள தந்தை பெரியார் பிறந்தநாள் செய்திதான் இன்றைய தலைப்புச் செய்தி. மிக முக்கியமான பல்வேறு செய்திகளை உள்ளடக்கியதாக இது அமைந்திருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டு பெரியார் நூற்றாண்டு என்று 1996 முழங்க தொடங்கினோம். அதை இன்று உலகம் ஏற்றுள்ளது என்பதை பல்வேறு எடுத்துக்காட்டுகள் மூலம் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அதை தெரிவித்திருக்கின்றார். தந்தை பெரியார் அவர்கள் தனது இறுதி மூச்சு அடங்கும் வரை எப்படியெல்லாம் பாடுபட்டார் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவருடைய படத்தினை திறந்து வைத்து முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை ஒரு சரித்திர சிறப்பு என்று தெரிவித்திருக்கிறார். தந்தை பெரியார் பற்றி உலக அளவில் வெளியாகி இருக்கின்ற பல்வேறு நூல்களை பற்றியும் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஆய்வாளர்கள் வெங்கடாச்சலபதி மற்றும் முனைவர் கார்த்திக் ராம் மனோகர் ஆகியோர் எழுதிய நூலையும் விக்னேஷ் ராஜாமணி அவர்கள் எழுதிய நூலையும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அண்மையில் வெளிவந்துள்ள எழுத்தாளர் மனோஜ் மிட்டா அவர்கள் எழுதிய அந்த ஜாதி பெருமை, அதாவது ஆங்கிலத்தில் கேஸ்ட் பிரைட் நூலில் திராவிட இயக்கத்தினுடைய பல்வேறு சாதனைகள், தீண்டாமைக்கு எதிரான திராவிட இயக்கத்தின் போராட்டங்கள் குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் இருப்பதை முழுமையாக அவை பற்றிய குறிப்புகளை தெரிவித்திருக்கின்றார். இப்படி 21ஆம் நூற்றாண்டு தந்தை பெரியார் நூற்றாண்டு என்பதற்கேற்ப உலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, சிங்கப்பூர், மலேசியா என்று பல நாடுகளில் தந்தை பெரியார் விழாக்கள் நடத்துவதை தெரிவித்து சமத்துவம், சுயமரியாதை, பகுத்தறிவு ஆயுதங்களோடு நூற்றாண்டு காணும் சுயமரியாதை இயக்கமும் அதன் தோற்றுநரும் தந்தை பெரியார் என்ற பெரும் தத்துவம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்.
இன்றைக்கு விடுதலையின் தலையங்கம் ஒரு முக்கியமான செய்தி குறித்து வெளிவந்திருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் 275 கோடி மதிப்பிலான 193 நிறைவுற்ற பணிகளை திறந்து வைத்து, அத்துடன் ரூபாய் 562 கோடி மதிப்பிலான 1114 புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முதலமைச்சர் கம்பீரமாக தமது ஆட்சியின் சாதனைகளை எடுத்து வைத்திருக்கிறார். திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் 505 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு செயல்பாட்டில் உள்ளதாகவும் அறிவித்திருக்கிறார். இந்த முதலமைச்சரின் தேர்தல் வாக்குறுதி அறிவிப்பு என்பது மிக முக்கியமானது. பல்வேறு சூழல்களில் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு சம்பிரதாயமாக, ஒரு சடங்குகளாக பார்க்கப்பட்ட நிலையில் திமுகவின் தேர்தல் அறிக்கை தான் மிக முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டுமென்றால் தேர்தலின் கதாநாயகனே திமுகவின் தேர்தல் அறிக்கைகள் தான் என்று கடந்த காலங்கள் முதல் சொல்லிக்கொண்டு வரப்பட்ட சூழலில் கடந்த தேர்தலில் திமுக சார்பாக அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகளில் 505 அறிவிப்புகளில் 364 வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று சொல்வது வேற எந்த அரசியல் கட்சியாவது வெளிப்படையாக ஒரு பொது விழாவிலோ மேடையிலோ அறிவித்தது உண்டா என்று ஆச்சரியப்படும் வகையில் அந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. 2020ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்த அதிமுக ஆட்சியை விட தற்போது திமுக ஆட்சியில் தமிழ்நாடு பல்வேறு துறைகளில் முன்னிலை வகிக்கிறது. பல தனியார் நிறுவனங்கள் ஆய்வின் அடிப்படையில் இதை வரையறுத்து கூறுகின்றன. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் வெளியான நிதி ஆயோக் அறிக்கையில் வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு முதல் இடத்தில் இருப்பதாக பாராட்டப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட கடந்த ஆண்டு 2023-24ஆம் ஆண்டிற்கான காலகட்டத்தில் வளர்ச்சி குறித்த ஆய்வில் மனித வளங்களை வளர்ப்பதில் மகாராட்டிரம், குஜராத் மாநிலங்களை விட தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறது. இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனங்களில் ஆய்வு அறிக்கையில் தேசிய சராசரி என்பது 21 விழுக்காடுகளாக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 51.3 விழுக்காட்டுடன் முதல் இடத்தில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநாவின் 79வது பொதுச்சபையில் பன்னாட்டு முனைப்பு குழு விருது கடந்த 2024ஆம் ஆண்டிற்கு செப்டம்பர் 25ஆம் அன்று அறிவிக்கப்பட்டு அது தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் 21 எம்பிக்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, தேசிய அளவிலான தனிநபர் வருமானம் 1,96,300 ரூபாய் உயர்ந்து இந்திய அளவில் இரண்டாம் இடத்தில் தமிழ்நாடு தனிநபர் வருமானத்திலும் வளர்ந்துள்ளது என்று குறிப்பிட்டு இருப்பது நோக்கத்தக்கமாக இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் 2020ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் 10 முக்கியமான துறைகளில் பின்தங்கி இருந்தது தமிழ்நாடு. அதே நேரத்தில் திராவிட மாடல் அரசான திமுக ஆட்சியில் தமிழ்நாடு பல்வேறு நிலைகளில் முதல் மாநிலமாக ஒளி வீசி கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் தமிழ்நாட்டின் காலை சிற்றுண்டி திட்டம் இன்றைய தினம் இந்தியாவை கடந்து உலக அளவிலும் அது பேசப்படுகிறது. இந்த திட்டத்தின் காரணமாக பள்ளிகளில் இடைநிற்றல் என்று சொல்லக்கூடிய டிராப் அவுட் சொல்லுவாங்க, அதுவானது சுழியம் என்பது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் சைபர் ஜீரோ அளவிலாக இருக்கிறது என்பது பாராட்டத்தக்க விஷயமாக இருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு புதுமையான திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். அதிகாரிகள் ஒன்று சேர ஒரே இடத்தில் 15 துறை சார்ந்த 43 அதிகாரிகள் இருக்கும் வகையில் மக்களிடம் அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. சுயமரியாதை இயக்கத்தின் பெண்கள் விடுதலை என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியின் பெண்களுக்கான சொத்துரிமை சட்டம் வரலாற்று மகுடத்தில் ஒளிரும் நட்சத்திரமாகும் என விடுதலை தலையங்கம். இறுதியாக அவ்வழிவந்த தளபதி மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களின் முன்னேற்றத்தில் முழு அக்கறை கொண்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்ததோடு நில்லாமல் அவற்றையெல்லாம் உடனுக்குடன் செயல்படுத்தியும் வருகிறது என்று மேலும் பல்வேறு திட்டங்களை இன்றைய விடுதலை தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. வாசகர்கள் அதை தெளிவாக உற்று நோக்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். வக்ஃபு வாரிய சட்ட விதி உச்சநீதிமன்றம் விதித்த இடைக்கால தடைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 2000 வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தை நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததை தொடங்கி வைத்திருந்தார். அதற்கு வரவேற்பு தெரிவித்து மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கம் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது.
இந்து மதத்தில் சமத்துவம் கிடையாது என்று தெரிவித்திருந்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் கருத்துக்கு கர்நாடகாவின் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிரியங்க் கார்கே ஆதரவு தெரிவித்திருக்கிறார்.
பீகார் மாநிலத்தில் பாஜக தோல்வியடையும் என்பதால் இப்போதே பாகல்பூரில் 1050 ஏக்கர் நிலம் அதானிக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
தந்தை பெரியார் பிறந்தநாளையொட்டி அமெரிக்காவின் வட கரோலினா மாகாணத்தில் ராலேகேரியில் ரன் ஃபார் பெரியார் என்னும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
அறிவியல் முன்னேற்றத்தினால் தோற்றது கடவுள் சக்தி என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. திருப்பதி கோவிலில் காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று தேவஸ்தானம் முடிவெடுத்துள்ளது.
பட்டாசு தடையை நாடு முழுவதும் ஏன் நீட்டிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது.
நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களின் தரவுகளின்படி புகையிலை பழக்கத்தால் ஆண்டுதோறும் 13.5 லட்சம் பேர் மரணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இன்று சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய தளபதிகளில் ஒருவரான சிவகங்கை ராமச்சந்திரனார் அவர்களுடைய பிறந்த நாள். அவர் 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டில் தம்முடைய பெயருக்கு பின் வந்த பெருமைக்குரியதாக அந்த சூழலில் கருதப்பட்டிருந்த ஜாதி பட்டத்தை விட்டவர்களில் ஒருவர் என்பதை நினைவூட்டுகிறோம். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை முழுவதும் இடம்பெற்றுள்ளன. முக்கிய கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் படித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், ஆவணப்படங்கள், முக்கிய உரைகள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.